அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் ஐஸ்வர்யா. எனக்கு தற்போது இருபத்தி ஆறு வயதாகிறது. நான் சேலம் கருப்பூர் அருகே உள்ள உப்புக்கிணறு பார்வதி தோட்டம் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் செல்வகுமார். அவருக்கு முப்பத்தி எட்டு வயதாகிறது. எனக்கும் என் கணவனுக்கும் சுமார் பனிரெண்டு ஆண்டுகள் வித்தியாசம். தற்போது எனக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் உள்ளது. மூத்த மகளுடைய பெயர் ரித்திகா. அவருக்கு ஏழு வயதாகிறது. இரண்டாவது மகளுடைய பெயர் ஸ்னேகா. அவளுக்கு இரண்டு வயதாகிறது. எனக்கு சொந்த ஊர் கருப்பூரை அடுத்த வில்லாளம்பட்டி பகுதியாகும். எனது பெற்றோர் கருப்பூர், உப்புக்கிணறு, பார்வதி தோட்டம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு வேலைக்கு செல்வார்கள். இதில்தான் செல்வகுமாரின் பெற்றோருக்கும் எனது பெற்றோருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. இதன் மூலமாக நன்கு தெரிந்தவர்கள் என்ற முறையில் பக்கத்து ஊர் என்பதாலும் எனக்கும் செல்வகுமாருக்கும் சம்பந்தம் பேசி திருமணமும் செய்து வைத்தனர். இரு வீட்டார் பெற்றோர் பெற்றோர்களின் முன்னிலையில் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு எனக்கு திருமணமும் நடந்தது. செல்வகுமாரின் சொந்த ஊர் மேச்சேரி அருகே உள்ள நரியனூர் பகுதியாகும். குடும்பத்துடன் அவர்கள் கடந்த இருபது வருடங்களுக்கு முன்பு பார்வதி தோட்டம் பகுதிக்கு குடியேறிவிட்டனர். கருப்பூர் பகுதியில் உள்ள ஜிடிபி கிரைனைட் நிறுவனத்தில்தான் செல்வகுமார் வேலை பார்த்து வந்தார். திருமணம் முடிந்த உடனேயே தனி குடித்தனம் நடத்த முடிவு செய்து அதே பகுதியில் உள்ள ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து நாங்கள் தங்கினோம், குடியேறினோம். எனக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் பிறந்தது. மூத்த மகள் கரும்பாலை பகுதியில் உள்ள ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் படித்து வருகிறாள். எனது கணவருக்கு போதிய வருமானம் இல்லாததால் குடும்ப செலவு மற்றும் மகளுடைய படிப்பு செலவுக்கு பணம் இல்லாமல் நாங்கள் கஷ்டப்பட்டு வந்தோம். எங்களது வீட்டின் அருகே மாமனார் மாமிய மாமனாரான மாதுவும் மாமியாரான பாப்பா ஆகியோரும் குடியிருந்து வந்தார்கள். அவரிடம் இருந்து அடிக்கடி குடும்ப செலவுக்கு பணம் வாங்கியும் வந்தேன். அவரிடம் இருந்து குடும்ப செலவுக்கு எத்தனை நாட்கள் தான் நான் பணம் வாங்க முடியும் எனவும் என் கணவனிடம் அடிக்கடி நான் சண்டை போட்டும் வந்தேன். இதனால் நான் என் கணவன் செல்வகுமாரிடம், உங்களுக்கு போதிய சம்பளம் இல்லாததால் நீங்கள் கிரைனைட் தொழிற்சாலையில் வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு செல்லுங்கள் என கூறிவிட்டு கொண்டு வந்தேன். ஆனால் இதனை என் கணவன் கேட்காமல் தொடர்ந்து அங்கு வேலைக்கு சென்றும் வந்தார். இந்த நிலையில்தான் எனக்கு அதே பகுதியை சேர்ந்த இருசக்கர வாகன மெக்கானிக்கான ரவி என்பவருடன் எனக்கு பழக்கம் ஏற்பட்டது. ரவிக்கு இன்னும் திருமணமாகவில்லை. அவனுக்கு இருபத்தி ஓரு வயது தான் ஆகிறது. அவன் அன்பாக என்னிடம் பேசி பழகி வந்தான். ரவியுடைய பாட்டி வீடு என்னுடைய வீட்டுக்கு அருகில் இருந்ததால் அவன் அடிக்கடி அவருடைய பாட்டியில் சந்திக்க வரும்போது என்னிடமும் பேசி பழகி வந்தான். அவரிடம் எனது வீட்டில் உள்ள குடும்ப பிரச்சனைகள் குறித்தும் நான் தெரிவித்தேன். அதற்கு அவரும் உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் நான் செய்து வருகிறேன் எனவும் சொன்னான். முதலில் நாங்கள் இருவரும் நட்பாக தான் பழகி வந்தோம். பின்னர் நாளடைவில் இதுவே கள்ளக்காதலாக மாறியது. கணவர் வீட்டில் இல்லாத நேரத்தில் நான் வீட்டில் இருந்து தினமும் மணிக்கணக்கில் செல்போனில் அவரிடம் பேசியும் வந்தேன். என்னுடைய தோழி ஒருவரும் அடிக்கடி என்னுடைய வீட்டிற்கு வந்து ரவி பற்றி பேசி அவர் மீது உண்டான ஆசையை மேலும் வளர்க்கும் வகையில் எனதுடைய மனதையும் மாற்றிவிட்டார்.
இதனிடையே தினமும் காலையில் என்னுடைய மகளை அழைத்துச் சென்று பள்ளியில் விட்டுவிட்டு வரும்போது என்னுடன் பேசுவதற்காகவே அதே பகுதியில் என்னுடைய கள்ளக்காதலனும் காத்திருப்பார். அவருடனும் நீண்ட நேரமாக நான் பேசி பழகியும் வந்தேன். அதன் பிறகு எங்களுக்குள் ஏற்பட்ட பழக்கம் ரொம்ப நெருக்கத்தையும் ஏற்படுத்தியது. என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு என்னுடைய மகளை நான் பள்ளியில் விட்டு வரும்போது அவனை நான் என்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தேன். அடிக்கடி நாங்கள் இருவரும் உல்லாசம் அனுபவித்து சந்தோஷமாக அவனுடன் என் வாழ்க்கையை நான் கழித்து வந்தேன். நான் அடிக்கடி ரவியை நான் பள்ளிக்கு செல்லும் வழியில் சந்தித்து பேசும் விவகாரமானது என் கணவனுக்கும் தெரிய வந்தது. இது குறித்து என் கணவனும் என்னிடம் கேட்டார். யார் அந்த பையன், எதற்காக அவனிடம் நீ மணிக்கணக்காக பேசுகிறாய் எனவும் என்னை கண்டித்தார். நானும் அப்போதோ அவன் சின்ன பையங்க, அவனுக்கு இருபத்தோரு வயசு தான் ஆகுது, என் தம்பி மாதிரி என்று சொல்லி என் கணவனை நான் நம்ப வைத்தேன். நான் அவன் தம்பி மாதிரி தான் பார்க்கிறேன், மற்றவர்களின் பார்வையில் தப்பா தெரிந்தால் நான் என்ன செய்வேன் என்று சொல்லி என் கணவனிடமும் நான் நடித்தேன். ஆனால் இதனை என் கணவனும் நம்பிவிட்டார். இதனை இதன் பிறகு கூட நானும் ரவியும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். எங்களுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்து வந்தது. ஆனால் கடந்த திடீரென ஒரு மாதத்திற்கு முன்பு என் கணவனோ செல்வகுமாரோ நான் பல நாட்களாக சொல்லிட்டு வந்ததால் அந்த வேலையை விட முடிவு செய்தார். இதனால் அவர் ஒரு மாதத்திற்கு முன்பு தன்னுடைய வேலையை முடிவதாக ராஜினாமா எழுதி கொடுத்துவிட்டு வேலையை விட்டு நின்று விட்டார். அதன் பின்னர் அவர் வேலை வேலை கிடைக்காமல் வேலைகளையும் தேடி வந்தார். பல நேரங்களில் வீட்டிலே தான் அவர் இருந்தார். இதனால் என்னால் ரவியை பார்த்து ரவியுடன் பேசாமலும் அவனுடன் உல்லாசமாக இருக்க முடியாமலும் அவனுடன் ஃபோனில் கூட பேச முடியாமலும் நான் தவித்து வந்தேன். என் கணவர் இந்த வேலையை விட்டால் அவருக்கு வேறு ஒரு வேலை சீக்கிரமாக கிடைத்துவிடும் எனவும் நான் எண்ணினேன். ஆனால் அவருக்கோ மறு வேலை கிடைக்கவில்லை. அவரும் பல இடங்களில் வேலைக்கு வேலை தேடிக்கொண்டுதான் இருந்தார். இப்படி அவர் திடீரென ஒரு நாள் நான் வேலை தேட செல்வதாக கூறிவிட்டு சென்றார். இந்த இந்த நேரத்தை நான் எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்தேன். பல நாட்களாக நானும் ரவியும் தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருக்க இருக்காததால் இன்று சந்தோஷமாக இருக்க வேண்டும் என எண்ணி நான் ரவியை என்னுடைய வீட்டுக்கு நான் அழைத்தேன். அந்த சமயத்தில் ரவியும் உடனடியாக என்னுடைய வீட்டிற்கு வந்துவிட்டான். அப்போது நானும் அவரும் உல்லாசம் அனுபவித்துக் கொண்டு இருந்தோம். திடீரென என் கணவன் வேலைக்கு சென்ற என் கணவன் வீட்டுக்கு வர நாங்கள் அதிர்ச்சி அடைந்தோம். அதன் பிறகு ரவி என்னுடைய வீட்டிலிருந்து கிளம்பிவிட்டான். ரவி வீட்டிலிருந்து கிளம்பி ரவி என்னுடைய வீட்டில் இருப்பதை பார்த்து என் கணவனுக்கு சந்தேகம் ஏற்பட்டு, எதற்காக நம்முடைய வீட்டுக்கு இந்த பையன் வந்தான், அதுவும் நான் இல்லாத நேரத்தில் என கேட்க, நானும் பக்கத்து வீட்டு அவருடைய பாட்டி வீட்டுக்கு வந்தான், அப்படியே என்னையும் பார்த்துவிட்டு போகிறான் என்று சொல்லி நானும் சமாளித்தேன். ஆனால் வரும்போதே என் கணவன் மது போதையில் தான் வந்தார். இதனால் அவர் என்னிடம் கடுமையான சண்டையும் என்னை கடுமையாக வார்த்தைகளால் திட்டியும் தீர்த்தார். ஒரு கட்டத்தில் என்னையும் அடிக்கவும் செய்தார். ஏற்கனவே என் கணவன் மீது நான் கடுமையான வெறுப்பில் தான் இருக்கிறேன். எனக்கு ரவியுடன் வாழுவதுதான் பிடித்தும் இருக்கிறது. அதனால் இடையூறாக இருக்கக்கூடிய என் கணவனை எனக்கு பிடிக்கவே இல்லை.
அந் அந்த சமயத்தில் என் கணவனும் போதையிலும் என்னை அடித்து கொடுமையாக துன்புறுத்தினார். நான் ஏற்கனவே உன் மீது சந்தேகத்தில் தான் இருந்தேன். இப்போது நான் என் கண் எதிராகவே நான் பார்த்து விட்டேன். நான் இப்படிதான் வேலைக்கு சென்ற பிறகு அவனை வீட்டில் அழைத்து அவனுடன் நீ உல்லாசமாக இருக்கிறாயா என என்னை அடித்து உதைக்க ஆரம்பித்தார். நான் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்றேன். கோபத்தில் வீட்டில் இருந்த தோசை சுடும் சட்டியை எடுத்து ஓங்கி என் கணவனின் தலையில் அடித்தேன். அடித்த அடியில் அவர் துடிதுடித்து சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்துவிட்டார். நானும் அதிர்ச்சி அடைந்தேன். கோபத்தில் அடித்த அடியிலேயே இப்படி இறந்து விட்டாரே என என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. உடனடியாக இது குறித்து நான் என்னுடைய கள்ளக்காதலனுக்கு நான் ஃபோன் செய்தேன். நீ வீட்டை விட்டு சென்ற பிறகு என் கணவன் என்னை அடித்து துன்புறுத்தினார். நானும் கோபத்தில் அவரை தோசைக்கல்லால் எடுத்து அடித்தேன். அவர் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்கிறார். எனக்கு பயமாக இருக்கிறது. நீ வீட்டுக்கு வந்துவிட்டு செல் எனவும் நான் கூறினேன். அவனும் என்னுடைய வீட்டிற்கு வந்து என் கணவனை பார்த்தான். அவனும் என் கணவன் இறந்துவிட்டதை உறுதி செய்தான். எனக்கு அதன் பிறகு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. அப்போதுதான் பயப்படாதே, இதை நாம் வேறு வழியில் நாம் இதை எப்படியாவது சமாளித்து விடலாம். நீயும் ஒன்றும் தெரியாதது போல உன் குழந்தைகளை அழைத்துவிட்டு உன்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்றுவிடு. இரவு மறுபடியும் வீட்டுக்கு வா. அப்படியென்றால் நீ இந்த வீட்டை விட்டு உன் தாயார் வீட்டுக்கு சென்று விட்டாய் இது என்று மற்றவர்களும் பார்த்து விடுவார்கள். நை இரவு நள்ளிரவு நீ மறுபடியும் வீட்டுக்கு வா. உன் கணவனை நாம் அருகில் இருக்கக்கூடிய கிணற்றில் கொண்டு போய் போட்டு விடுவோம். கல்லை கட்டி போட்டு விடுவோம். அதனால் உன் கணவன் நீ கிணற்றுக்கு அடியிலேயே அவன் அவன் பிணமாக மக்கியும் விடுவான். யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் வராது. நாம் இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம் என்றும் கூறினான். அவன் சொன்னது போலவே நானும் உடனடியாக வீட்டை பூட்டிவிட்டு என் தாயார் வீட்டுக்கு செல்வதாக என் மாமியார் மாமியார் வீட்டில் நம்பும்படியும் நான் அந்த நாடகம் நடத்திவிட்டு என்னுடைய தாயார் வீட்டுக்கு நான் சென்று விட்டேன். அதன் பிறகு நள்ளிரவு இரவு இரவான பிறகுதான் நான் மறுபடியும் என்னுடைய வீட்டுக்கு வந்தேன். வந்த பிறகு நான் வந்துவிட்டேன் என என் கள்ளக்காதலிடம் தெரிவிக்க அவனும் இரவான பிறகு நைஸாக என்னுடைய வீட்டுக்கு வந்து என் கணவனின் உடலை நானும் அவனும் ஒன்றாக சேர்ந்து தூக்கி கொண்டு அருகில் இருந்த கிணற்றில் கல்லை கட்டி போட்டுவிட்டோம். அதன் பிறகு எப்படியோ யாரும் பார்க்கவில்லை என நிம்மதியாக இருந்தோம். அதன் பிறகு மறுநாளிலிருந்தே என் கணவனை காணாததால் என் மாமனாரும் மாமியாரும் என்னிடம் வந்து கேட்டார்கள், எங்கே என்னுடைய மகனை காணவில்லையே, அவனை இரண்டு அவனை நேற்றிலிருந்து அவனை பார்க்கவே இல்லை என கேட்டார்கள். அப்போது நானும் என் கணவன் ராஜினாமா செய்துவிட்டதால் கம்பெனியிலிருந்து வர வேண்டிய பணத்தை வாங்குவதற்காக சென்றார். என்னாச்சோ ஏதாச்சோ எனக்கே தெரியவில்லை. அவர் இன்னும் வரவே இல்லை. அவருக்கு செல்போனில் தொடர்பு கொண்டாலும் கூட செல்போன் சுவிட்ச் ஆஃப் என்று வருகிறது எனவும் நான் சொன்னேன். அதன் பிறகு அவர் ஏன் டென்ஷன் ஆகுறீங்க, வந்து விடுவார். அவர் இப்போ கொஞ்ச நாளாகவே மது குடிக்கும் பழக்கத்தில் இருக்கதால் அந்த பணத்தை வாங்கி கொண்டு ஃபுல்லாக குடித்துவிட்டு எங்காவது கிடப்பார். போதை தெரிந்தும் அவரே வீட்டுக்கு வருவார் என சொல்லி நானும் சமாளித்தேன். என் கணவனுக்கு குடிப்பழக்கம் இருந்ததாலும் கடந்த சில மாதங்களாகவே அவர் அதிகமாக குடித்து விட்டு வருவதாலும் அவருடைய பெற்ற மாமனாரும் மாமியாரும் அதனை நம்பிவிட்டார்கள்.
ஆனால் ஓர் ஆண்டு ஒரு நாள் இரண்டு நாள் ஆன பிறகு கூட என் கணவன் வீட்டுக்கு வராததால் அவர்களுக்கு பலத்த சந்தேகமும் ஏற்பட்டது. அதன் பிறகு மீண்டும் என்னிடம் வந்து, உன் கணவன் காணாமல் போய் நாலைந்து நாட்கள் ஆகிவிட்டது, அவன் இன்னும் வீட்டுக்கும் வரவில்லை, நீனும் உன்னுடைய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறாய், என் கணவனை நீ தேடுவது போ உன்னுடைய என்னுடைய மகனை நீ தேடுவது போல தெரியவில்லை, அதனால் நாங்களே சென்று போலீஸ் ஸ்டேஷனில் புகார் கொடுக்கலாம் என நான் நினைத்திருக்கிறோம் என்றும் கூறினார்கள். அவர்கள் இப்படி சொன்னதும் எனக்கு அதிர்ச்சியானது. உடனே நானோ, நீங்கள் ஏன் புகார் கொடுக்க வேண்டும், என் கணவனை காணவில்லை என நானே சென்று புகார் கொடுக்கிறேன் என அவர்களை நம்புவதற்காகவும் என் மீது யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காகவும் நானே சென்று கருப்பூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று என் கணவனை நாலைந்து நாட்களாக காணவில்லை எனவும் என்னுடைய கம்பெனியிலிருந்து பணம் வாங்கிவிட்டு வருவதாக சென்ற என் கணவன் மாயமாகி விட்டதாகவும் நான் கருப்பூர் போலீஸ் நிலையத்தில் புகாரும் அளித்தேன். போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணையை துவங்கினார்கள். ஆனால் என் கணவன் கிணற்றுக்கடியில் கல்லை கட்டி போட்டதால் அவள் மேலே வரமாட்டார் என நான் எண்ணியிருந்தேன். ஆனால் நாலைந்து நாட்கள் ஆன பிறகு அவருடைய உடல் உப்பி மேலே அவர் வந்துவிட்டார். தண்ணிக்கு மேலே அவர் வந்ததால் கடுமையான துர்நாற்றம் அந்த பகுதியில் வீச ஆரம்பித்தது. இந்த தகவலானது அரசல் புரசலாக போலீசாருக்கு தெரிவிக்கப்பட முதற் முதற் மண்டி கிடந்த அந்த கிணற்றுக்குள் போலீசார் எட்டி பார்க்க அங்கு இறந்து கிடந்த என் கணவன் யாரோ ஒருவர் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்க உடனடியாக போலீசாரும் தீயணைப்புத்துறையினரும் சம்பவ இடத்துக்கு வந்து விட்டார்கள். அதன் பிறகு கஷ்டப்பட்டு ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கஷ்டப்பட்டு கிணற்றில் இருந்த என் கணவனின் உடலையும் மேலே எடுத்து வந்தார்கள். அப்போதுதான் இறந்தது என் கணவன் என்பதையும் அனைவரும் அறிந்தார்கள். இது என் கிராமத்தில் பெரும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது. அதுவும் குறிப்பாக என் கணவனின் உடலில் தலையில் பலத்த காயமும் இருந்தது. நான் தோசை சட்டிய தோசை சட்டியால் எடுத்த அடித்த அடியில் அவருக்கு தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு தான் அவர் இறந்து போனார். அந்த காயத்தை பார்த்து யாரோ ஒருவர் தான் இவரை அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இவரை கிணற்றில் கயிறு கட்டி போட்டு இருக்கிறார்கள். இது கண்டிப்பாக கொலையாக தான் இருக்கும் எனவும் போலீசார்கள் என் கணவனின் உடலை கைப்பற்றிய பிறகு பிரேத பரிசோதனை அனுப்பி காணாமல் போன வழக்கை கொலை வழக்காக மாற்றி விசாரிக்க ஆரம்பித்தனர். இப்போதே எனக்கு தெரிந்துவிட்டது, நாம் மாட்டி விட்டோம், கண்டிப்பாக நம் நம்மை நம்மை தான் விசாரிக்க வருவார்கள், எப்படியும் நான் போலீசாரிடம் சிக்கி கொண்டோம் என்றதால் நான் பயந்து போய் நானே காவல் நிலையத்துக்கு சென்று சரண சரணடைந்து விட்டேன். நானும் என் கள்ளக்காதலனும் சேர்ந்துதான் நான் தான் இந்த அடித்து என் கொலை கொலை செய்தேன் எனவும் என் கள்ளக்காதலன் உதவியுடன் அவனை கிணற்றில் நான் போட்டேன் எனவும் நான் கூறினேன். இதையடுத்து போலீசார் கொலை வழக்கு பதிவு செய்து ஓடி என்னுடைய தல் கள்ளக்காதலான ரவியையும் அதிரடியாக கைதும் செய்தனர். தற்போது எங்கள் இருவரையும் கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைத்துவிட்டனர். இந்த சம்பவமானது எங்கள் பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.